நிலத்திலிருந்து ஆகாயத்தை பாதுகாக்கும் ஆகாஷ் ஏவுகணை முழுக்க முழுக்க இந்திய மூளையினால் இந்தியாவிலேயே தயாரான உயர் தொழில்நுட்ப ஏவுகணை. அமெரிக்காவை பாருங்கள், ரஷ்யாவை பாருங்கள், சீனாவை பாருங்கள், ஜப்பானை பாருங்கள், இஸ்ரேலை பாருங்கள் என்று உலக நாடுகளை பாருங்கள் என்று இந்தியாவை ஏளனப்படுத்தியவர்களுக்கு மத்தியிலே இதோ பாரடா இந்திய திருநாட்டின் இந்திய மூளைகளால் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை எதிரி நாட்டின் விமானங்களையும் ட்ரோன்களையும் எல்லையிலேயே தடுத்து நிறுத்தி எப்படி துவம்சம் செய்கிறது என்று, அதுவும் சரியாக இந்தியாவின் அறிவையும் தொழில்நுட்பத்தையும் வளர்ச்சியையும் வல்லரசு தன்மையையும் நிரூபித்திருக்கிறது ஆகாஷ். எல்லை சாமியாக எல்லையிலே நம்மை காத்து கொண்டிருக்கிறது ஆகாஷ் ஏவுகணை. ஒரே நேரத்திலே 4 விதமான இலக்குகளை தாக்கக்கூடிய வல்லமை பெற்றது ஆகாஷ். 30 கிலோமீட்டருக்கு அப்பால் வருகின்ற ட்ரோன்களையும் போர் விமானங்களையும் துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது ஆகாஷ். இது இந்திய தேசத்தின் ஏவுகணை அல்ல, இந்திய தேசத்தின் எல்லைச்சாமி.